சமூக ஆர்வலரான அன்னை சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக கொண்ட தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு இல்லம் தேதி மதிய உணவு மற்றும் இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களுள் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலையம்மாலை கொள்கை தலைவராக அறிவித்ததன் ஈர்ப்பால் வெற்றிக் கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆசையுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புசியன் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின் படியும் நாள் உணவு மற்றும் உணவு திட்டத்தை தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து வழங்கி வருகிறார் இருபத்தி மூன்று எட்டு இருபத்தி ஐந்து இன்று ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாவது நாளாக ஏரல் வீடியலூர் கோட்டைக்காடு மற்றும் கீரமங்கல குறிச்சி அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள நூற்றி ஐம்பத்தி எட்டு ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை ஜி சரவணன் அவர்களின் சார்பில் மத்திய உணவாக முட்டையுடன் கூடிய மொச்சை குழம்பு சாப்பாடு வழங்கப்பட்டது